தமிழ் சேது ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. மறுபடியும் அவருக்கு பசிக்குது. ஐயோ, இந்த வாட்டி நாம் வந்து தீஞ்சு போன தோசைலாம் சாப்பிடக்கூடாது, சரி நம்ம கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதே மாதிரி ஆர்டர் போடுறாரு. சிக்கன் பிரியாணி, சிக்கன் எல்லாமே ஆர்டர் போடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க தமிழ் எதுவுமே பேசவே இல்லை. ஆர்டர் பண்ணோடனே எல்லாமே வந்துடுச்சு. அதை வாங்கி வச்சு நல்லா சாப்பிட்றாரு. பா, டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, என்கிட்டயே அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, என்னால் எல்லாமே சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எல்லாம் நல்லா சாப்பிட்றாரு. அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, ஐயோ பாவமாக இருக்கே பார்க்கறதுக்கு, இவர் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சேது நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றாரு. டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு நிற்கிறாரு. ஐயோ என்ன இது, நிற்கவே முடியலையே, நல்லா சாப்பிட்டுட்டோமோ, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம் போல இருக்கே, சரி கொஞ்சம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்து போயிட்டு வந்து அப்படியே நடக்கிறாரு. இது எல்லாமே அப்படியே தமிழ் பார்த்துட்டே இருக்காங்க. தமிழ் வந்துட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. அப்படியே பார்க்குறாரு சேது. ஏய் எங்கே போகிற நீ, எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. என்ன இது நல்ல கதையாக இருக்கே, நான் வந்து காலேஜுக்கு போகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ காலேஜுக்கெல்லாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் காலேஜுக்கு போகக்கூடாதா அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் கூட என்னை சேர்ந்து தான் வாழ சொன்னாங்க, உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் லாயருக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு தமிழ் லாயருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் மேடம், நான் காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். அதெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா, நீ காலேஜுக்கு போகிறதுனா போகலாம், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ காலேஜுக்கு போகிறத யாராலையுமே தடுக்க முடியாது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் சொல்கிறாங்க. அது எல்லாமே சேது கேட்டுட்ருக்காரு. கேட்ட உடனே ஃபோனை கட் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க தமிழ், இங்கே பாருங்கள், நான் லாயர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியுதா, நான் காலேஜுக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க, இப்போ நான் காலேஜுக்கு போகலாமா அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஆ போ போ, ஆ ஒன்றா லாயருக்கு ஃபோன் பண்ணுறியா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக நிற்கிறாரு. அங்கேருந்து தமிழ் அப்படியே போகிறாங்க. தமிழோட பின்னாடி நின்று அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. என்ன என்னடி, நான் தான் உன்னை டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் என்னையே மீறி நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே நின்றுட்டுருக்காரு. அப்படியே வந்து உள்ளே பார்க்குறாரு. பார்த்தா எந்த சமையலுமே இல்லை. ஐயோ என்ன பண்ணுறது, மறுபடியும் நாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா கண்டிப்பாக வயிறெல்லாம் வலிக்கும், வேண்டாம் வேண்டாம், நமக்கு தான் சமைக்க தெரியும்ல, நல்லா பிரியாணி சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணுறாரு. கட் பண்ணிவிட்டு நல்லா குக்கரில் போட்டு அப்படியே பிரியாணி நல்லா வரும்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வைக்கிறாரு. ம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே பாட்டி மலா ரெண்டு பேருமே அப்படியே ஜன்னலாண்ட நின்று அப்படியே பார்த்துட்ருக்காங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என் பேராண்டி சூப்பராக தான் சமைக்கிறான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஆமாம் வாசனை நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்கிறாங்க. வா போகலாம், அவன் எங்கேயோ போயிருக்கான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. ஏன் பாட்டி அப்படின்னு மலர் கேட்குறாங்க. இங்கே பாருடி, அவன் நல்லா சமைச்சு மூணு வேளையும் சாப்பிட்டா அவனுக்கு பொண்டாட்டி மேலே பாசமே இருக்காது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. மலர் பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு ஆ நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி அப்படின்னு நக்கி பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பாட்டி உண்மையிலேயே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்கிறாங்க. இங்கே பாட்டி அந்த மிளகாத்தூளை எடுடி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மலர் எடுத்து மிளகாத்தூளை கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்து ரெண்டு கரண்டி மூணு கரண்டி நாலு கரண்டி அப்படியே மிளகாத்தூளை கொட்டிகிட்டே இருக்காங்க. ஐயோ பாட்டி பாவம் பாட்டி அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருடி இப்படி தாண்டி கொட்டணும், கொஞ்சம் உப்பை எடுடி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொட்டுறாங்க. கொட்டி கலக்குறாங்க. கலக்கிட்டு அப்படியே குக்கரை மூடுறாங்க. மூடிட்டு வா வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போய் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு. விசில்லாம் வந்த உடனே அப்பா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, ஒரு புடி பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக குக்கர்லேருந்து சாப்பாடெலாம் எடுத்து போடுறாரு. போட்டுட்டு அப்படியே ஒரு வாய் வைக்கிறாரு. ஐயோ என்ன இது இவ்வளோ உப்பு இவ்வளோ காரம், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நல்லா குடிக்கிறாரு. என்ன இது கஷ்டப்பட்டு சமைச்சேன் இவ்வளோ உப்பு இவ்வளோ காரம் ஆயிடுச்சே, இல்லையே எல்லாமே கரெக்டாக தானே போட்டேன், ஏன் இவ்வளோ உப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அப்போ இப்போவும் பட்னி தானா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. பாட்டி மலர் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பாவம் அவர் சாப்பிடவே முடியல அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அவனுக்கெல்லாம் பாவமே பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இரு. அவன் சாப்பிடாம பட்னி கிடந்தாதான் பொண்டாட்டியோட அருமை அவனுக்கு தெரியும். அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன், இருக்கட்டும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஐயோ பசிக்குதே, ஒன்றுமே சாப்பிட முடியலையே, நல்லா தானே பிரியாணி பண்ணேன், எப்படி இப்படி மாறிச்சு, ஒன்றுமே புரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே அப்படி பார்த்துட்டு இருக்காரு சாப்பாட்டை. தமிழ் காலேஜுக்கு போகிறாங்க. போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மேம் வராங்க. வந்தவொடனே அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, தமிழ் எழுந்துரு, மேலே எழுந்து நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேம் அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, எதுக்காக நீ லீவ் போட்ட, நீ என்ன படிக்கிறது சாதாரண காலேஜ் நினச்சிட்டியா, எம்பிபிஎஸ் ஒரு நாள் லீவ் போட்டால் கூட ஒன்றுமே பண்ண முடியாது, உனக்கு ஏன் இது புரியவே இல்லை, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தமிழ் எழுந்து வெளியே போய் நிற்கிறாங்க. மேம் வந்து எப்பவும் போல் கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க. அது எல்லாமே அப்படி எழுதிக்கிறாங்க. வெளியே இருந்தே அப்படியே தமிழ் கவனித்து எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறாங்க. கிளாஸ்லாம் முடிஞ்ச உடனே மேம் வெளியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, ம் மேம் நேற்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் டிவோர்ஸ் நடக்க போகுது, நான் கோர்ட்டுக்கு போயே ஆகணும் மேம், அதனால தான் நான் லீவ் போட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், இது விளையாட்டு இல்லை, ஒரு நாள் கூட லீவ் போடக்கூடாது. ஒரு நாள் நீ லீவ் போட்டால் கூட நிறைய போர்ஷன் கவர் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சரியா, அதனால நீ லீவ் போடுறத குறைச்சிக்கோ அப்படின்னு மேம் சொல்கிறாங்க. சரிங்க மேம், இனிமேல் நான் லீவ் போடாமல் வரேன் மேம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி, நேற்று எடுத்த அந்த கிளாஸ் வந்துட்டு நீ கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது என்னை வந்து பாரு, நான் உனக்கு தனியாக சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks madam அப்படின்னு தமிழ் ரொம்ப பயங்கரமாக சந்தோஷத்தோடு உள்ளே போகிறாங்க. தமிழ் காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த அடுப்பாண்டை போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே பிரியாணிலாம் பண்ணியிருக்கு. என்ன இது பிரியாணிலாம் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. எடுத்து கொஞ்சம் வாயில் வைக்கிறாங்க. ஐயோ என்ன இது இவ்வளோ உப்பு கரிக்குது காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தண்ணியை குடிக்கிறாங்க.
என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காரு? ஐயோ, நல்லாவே இல்லையே. அப்போ மத்தியானம் இவர் சாப்பிட்ருக்க மாட்டாரோ? பட்னியாக தான் இருந்திருப்பாரு. பாவமாக இருக்கே பார்க்கறதுக்கே. சரி, இனிமேல் இவருக்கும் சேர்த்து சமையல் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே யோசிக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நாம் சமையல் பண்ணி வச்சா இவர் சாப்பிட மாட்டேன்னு பண்ணுவார். அதனால் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அவரே கேட்கும்போது சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வயிறை பசிக்குது, ஐயோ என்ன இப்படி பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. சரி கொஞ்சம் போய் பாலாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் குடிச்சிட்டு வந்து படுக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க தமிழ், சேதுவும் பார்க்குறாரு. மூணு வேளையும் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு நல்லா நல்லா காலேஜ் போயிட்டு வராளே, ஐயோ இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. வீட்டில் எப்படி கவனிப்பாங்க தெரியுமா, சேது இது வேணுமா அது வேணுமான்னு பார்த்து பார்த்து கவனிப்பாங்க. இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு எனக்கு சாப்பாடும் சரியாக கிடைக்காம நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், எல்லாத்துக்கும் இருக்குடி உனக்கு உனக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே முறைச்சிக்கிட்டே படுக்கிறாரு. தமிழ் அப்படியே பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. பசியோடு இருக்கீங்களா? எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நான் என்ன பண்ண முடியும், சமையல் பண்ணி வச்சா நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. பாட்டி மலர் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் அவர் சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. என்னடி என்ன சும்மா பாவம் பார்த்துட்ருக்க, இங்கே பாரு என் பேரன் சாப்பிடலன்னு எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்லது இருக்குது. அப்போ தான் தமிழை போய் சமைச்சு கொடுக்க சொல்லுவான், நல்லா சாப்பிடுவான்டி, புரிஞ்சுக்கோ. நம்ம இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் பாட்டி, ஆனால் அவரை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. விட்டுடி, ரெண்டு மூணு நாள் அப்படி கஷ்டப்படுவான், அதுக்கும் அப்புறம் அவன் கண்டிப்பாக தமிழை சமைச்சு தர சொல்லி நல்லா சாப்பிடுவான்டி, எல்லாமே மாறும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாளைக்கு என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம், என்ன ஏதாவது நல்லா சமைச்சா உப்பு புளி மிளகாத்தூள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. பாவம் சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலர் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. பாட்டியும் யோசிச்சுட்டு இருக்காங்க.